Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகனங்களை இறக்குமதி செய்வதில் சிக்கல் நிலை. இலங்கையில் பாரியளவில் அதிகரித்துள்ள பெட்ரோலின் விலை நூற்றி முப்பது ரூபாவிலிருந்து முன்னூற்றி அறுபது ரூபாவாக மாற்றம். ஓய்வூதியக்காரர்கள் தொடர்பில் அரசின் அதிரடி நடவடிக்கை. வெளிநாடொன்றிலிருந்து நாடு கடத்தப்படும் அபாயத்தில் இலங்கை பெண்கள். யாழ்ப்பாணத்தில் காதலன் அரங்கேற்றிய கொடூர சம்பவம், ஒருவர் உயிரிழப்பு, இருவர் மருத்துவமனையில். உறங்கிக் கொண்டிருந்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. எதிர்காலத்தில் நீர் விநியோகம் செய்வதில் பெரும் சிக்கல், வெளியான அவசர அறிவித்தல். தாய் மற்றும் மகளை களவு வாங்கிய விபத்து, தந்தை மகள் மருத்துவமனையில். காவல்துறையினரின் தாக்குதல், இளம் குடும்பஸ்தர் வைத்தியசாலையில். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இலங்கையின் பொருளாதாரம் இன்னும் நல்ல நிலையில் இல்லை என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார கற்கைகள் பிரிவின் பேராசிரியர் பிரியந்த துனுசிங்க தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் வெளிநாட்டு பணியாளர்கள் நாட்டிற்கு அனுப்பும் பணத்தினால் நாட்டின் பொருளாதாரம் ஒரு குறிப்பிட்ட மட்டத்தில் தான் இருப்பதாகவும் பேராசிரியர் பிரியந்த துனுசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிர்காலத்தில் படிப்படியாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய நேற்று அறிவித்திருந்தார். ஏற்கனவே விசேட குழு ஒன்று தேவையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் எரிபொருளின் விலை கடுமையாக உயர்வடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று எமது வாழ்க்கை செலவு கடுமையாக அதிகரித்துள்ளதை நாங்கள் இப்போது காண்கின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இன்று எரிபொருட்களின் விலை பாரிய அளவில் உயர்வடைந்துள்ளது. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெட்ரோலின் விலை நூற்றி முப்பத்தி நான்கு ரூபாவாக இருந்தது. இப்போது அது முன்னூற்றி அறுபது ரூபாவாக பாரிய அளவில் உயர்ந்துள்ளது. தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாக இருந்த சம்பா அரிசி ஒரு கிலோ கிராமின் விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாக அதிகரித்துள்ளது. பத்தொன்பது ரூபாவாக இருந்த ஒரு மூட்டை இப்பொழுது ஐம்பது ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது.
இந்த அதிகரித்த வாழ்க்கை செலவுக்கு மத்தியிலே எமது நாட்டு மக்கள் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இருக்கும் இக்கட்டான நிலையிலிருந்து மீள்வதற்கு ஒரு அவசியமான மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து வெளிநாடு சென்றுள்ள நானூற்றி எண்பத்தைந்து பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான செல்லுபடியாகும் உயிர் வாழ் சான்றிதழை வழங்காத காரணத்தால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஓய்வூதியம் பெறுவோர் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதற்கு ஆண்டுக்கு ஒரு முறை உயிர்வாழ் சான்றிதழை ஓய்வூதிய திணைக்களத்திடம் வழங்குவது கட்டாயமாகும். இல்லையெனில் ஓய்வூதிய தொகையை நிறுத்த ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி அறுபத்தி ஒரு பேரின் ஓய்வூதியம் செல்லுபடியாகும் சான்றிதழ் வழங்காத காரணத்தினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் அதில் ஐநூற்றி எழுபத்தி ஆறு பேர் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செல்லுபடியாகும் உயிர்வாழ் சான்றிதழ் வழங்காததால் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று பேரின் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேர் மட்டுமே தங்கள் சான்றிதழை புதுப்பித்துள்ளனர். மீண்டும் செயற்படுத்துவதற்கு ஓய்வூதியம் பெறுவோர் உரிய சான்றிதழ்களை தூதரத்திற்கு தனிப்பட்ட முறையில் வழங்க வேண்டும் எனவும் திணைக்களம் கூறுகிறது. வசிப்பிட சான்றிதழை தூதரகத்தால் இலவசமாக சான்றளிக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் ஆபத்தை எதிர்நோக்கியுள்ளதாக இலங்கை தமிழ் ஒன்று தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய குடியேற்ற சட்டம் மூலம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் இந்த நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தன்னையும் தன் தாயும் சகோதரியும் சிறையில் அடைக்கப்படலாம் அல்லது இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்று அச்சப்படுவதாக யுவதியொருவர் தெரிவித்துள்ளார். குடும்பத்துடன் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்ற கென்பராவைச் சேர்ந்த பத்தொன்பது வயது தாதியர் மாணவி பியூ மெதர்ஷிகா கணேசன் சிறையில் அடைக்கப்படும் அல்லது நாடு கடத்தப்படும் அச்சுறுத்தலை எதிர்நோக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். குடியேற்ற சட்டத்தில் ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட மாற்றங்கள் மனித உரிமைகளுடன் முற்றிலும் பொருந்தாதவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆபத்து ஏற்படுத்தும் சட்டத்தை கைவிட வேண்டும் என மனித உரிமைகள் குழுக்கள் செனட் குழுவிடம் தெரிவித்தன. யாழில் காதலியையும் காதலியின் தாயாரையும் கூரிய ஆயுதத்தால் வெட்டி தாக்கிவிட்டு சந்தேக நபர் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிப்புலம் பகுதியில் வசித்து வந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் யுவதியின் வீட்டுக்குள் நுழைந்து குறித்த யுவதி மீதும் அவரது தாயார் மீதும் கூரிய ஆயுதத்தால் தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். அதன் பின்னர் அங்கிருந்து தப்பி சென்று வெற்றுக்காணி ஒன்றில் உயிர் மாய்த்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளான யுவதியும் யுவதியின் தாயாரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இளவாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கல்கிச பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை வேளையில் இக்கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவத்தில் பொறுப்பென ரத்மலானை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது இனம் தெரியாத இருவர் வந்து இந்த கொலையை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு நீர் விநியோகம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும் என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளது. இந்நிலைமை காரணமாக நீர் விரயத்தை குறைப்பதற்கான தொடர் வழிகாட்டல்களை அறிமுகப்படுத்த நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் தண்ணீர் வழங்கல் வழங்குனர்களுக்கான நீர் வழங்கல் இணைப்பு வழிகாட்டுதல்கள் என்ற தலைப்பில் இடம்பெறவுள்ளது. மேலும் தற்போது நிலவும் நிதி நெருக்கடி காரணமாக அனைத்து பொது சேவை வழங்குனர்களுக்கும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வது அல்லது வசதிகளை மேம்படுத்துவது சவாலாக உள்ளது என்று அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. பதுளை பண்டாரவளை பிரதான வீதியின் காலியில பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தாயும் மகளும் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கார் ஒன்று மரத்தில் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் எழுபத்தி ஒரு வயதான தாயும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மகளும் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த தந்தையும் மற்றும் ஒரு மகளும் பதுளை போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கம்பகா தொம்பேயிலிருந்து உறவினர் வீட்டுக்கு சென்ற போதே விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வருகை தந்துள்ள நபர் ஒருவருடன் சேர்ந்து புளியங்குளம் காவல்துறையினர் தன்னை தாக்கியதாக தெரிவித்து வவுனியா வைத்தியசாலையில் குடும்பஸ்தர் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அதன்போது வவுனியா சின்ன பூவரசங்குளத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது நேற்றைய தினம் ஒரு விசாரணை ஒன்று இருப்பதாக புளியங்குளம் காவல்துறையினர் என்னை அழைத்தனர். நான் அங்கு சென்ற நிலையில் எனது தொலைபேசி கைப்பை என்பன பறிக்கப்பட்டு இரு கையிலும் விலங்கு போடப்பட்டது. காவல் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரி உட்பட ஏனைய காவல்துறையினரும் என்னை பிடித்து வைத்திருக்க வெளிநாட்டில் இருந்து வருகை தந்திருந்த நபரொருவர் காவல் நிலையத்துக்குள் வைத்து என்னை தாக்கியிருந்தார். பின்னர் நாய் போல என்னை இழுத்துச் சென்ற அவர்கள் அந்த நபரின் வாகனத்தில் ஏற்ற முற்பட்டனர். இதன்போது நான் பொதுமக்களின் உதவியினை நாடி பிரதான வீதியை மறித்திருந்தேன். பின்னர் மீண்டும் என்னை காவல் நிலையத்துக்குள் இழுத்து சென்றனர். அங்கு பதில் காவல்துறை பொறுப்பதிகாரி அவரது சப்பாத்து கால்களால் எனது நெஞ்சில் தாக்கினார். பின்னர் அங்கு வந்த காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் என்னிடம் வாக்குமூலம் பெற்றுவிட்டு காவல் நிலையத்தில் இருந்து என்னையும் எனது மனைவி பிள்ளைகளையும் வீட்டுக்கு அனுப்பியிருந்தார்.
காவல்துறையினர் தாக்கியதால் எனது உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டேன் என்று கூறினார். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக தாக்கப்பட்டவரின் மனைவி வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதுடன் வைத்தியசாலை காவல்துறையினரிடமும் முறைப்பாடளித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.